இன்ஷா அல்லாஹ் புத்துணர்ச்சி ஊட்டக்கூடிய சம்பவம் அது. ஒரு ஊரில் இரண்டு நண்பர்கள் இருந்தாங்க. அதில் ஒரு நண்பர் ரொம்ப செல்வந்தராக இருந்தார். இன்னொரு நண்பரும் பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருந்தார். அப்போ இந்த நண்பர் இவருடைய பிஸ்னஸுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வேண்டி ஒரு 3000 தினார் தங்க காசுகளை வந்து இந்த நண்பருக்கு கொடுக்குறாரு. அவரும் அந்த பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அவரும் பிஸ்னஸ் பண்ணுறாரு. இப்போ பிஸ்னஸ் பண்ணி மிகப்பெரிய லாஸை சந்திக்கிறாரு. அந்த லாஸில் என்ன ஆயிடுச்சுனாக்கா அவருடைய பிஸ்னஸ்ஸு, அவருக்கு இருக்கக்கூடிய சொத்து எல்லாத்தையும் அவர் இழந்துடுறாரு. அப்போது இந்த 3000 தினார் தங்க காசு கொடுத்த அவருக்கு ஹெல்ப் பண்ண அந்த நண்பர் வந்து அவர்கிட்ட கேட்குறார், நண்பா நான் உங்களுக்கு கொடுத்த பணத்தை நீங்கள் எப்போ தரப்போகிறீங்கன்னு சொல்லி கேட்குறாரு. இப்போ அவர் பதில் சொல்கிறாரு, இப்போ என்னிடத்துல எதுவுமே திருப்பி தர்றதுக்கு எந்த ஒரு சோர்ஸும் இல்லை, எந்த ஒரு பணமும் இல்லை, என்னால் ரொம்ப கஷ்டம் திருப்பி தரது, இருந்தாலும் எனக்கு ஒரு அவகாசம் கொடுங்க, நான் எப்படியாச்சும் உங்களுக்கு திருப்பி கொடுத்துறேன்னு சொல்லிட்டு ஒரு அவகாசத்தை அவங்ககிட்ட கேட்டு வாங்குறார். அவரும் அந்த அவகாசத்தை கொடுத்துட்றாரு. பிறகு அந்த அவகாசம் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் வந்து திருப்பி கேட்குறார், என்ன ஆச்சுங்க, உங்களுக்கு கொடுத்த டைம் முடிஞ்சிருச்சு, எனக்கு என்னுடைய காசை நீங்கள் எப்போ திருப்பி தர போகிறீங்க, என்னுடைய 3000 அந்த தினாரை நீங்கள் எப்போ திருப்பி தர போகிறீங்கன்னு சொல்லி கேட்குறார்.
பயன் பேசுனா பேக்ரவுண்ட் யூஸ் பண்ணிக்கோ.
இவர் என்னால் திருப்பி கொடுக்க முடியாது, எனக்கு அந்த அளவுக்கு இப்போ வாய்ப்பும் வசதிகளும் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி இவர் வந்து சொல்லிடுறார். அந்த நண்பர் என்ன பண்ணுறாருனாக்கா, இவருடைய பார்ட்னர் நண்பர் என்ன பண்ணுறாருன்னா, இதை போய் கோர்ட்டில் போய் காசி கிட்ட இது மாதிரி இருக்குதுங்கிறத அவர் சொல்லிடுறார். அப்போ காசி சாப் அந்த ஜட்ஜ் காசு யார் கொடுக்கணுமோ அவரை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு, என்னப்பா நீ உங்களுக்கு 3000 தினார் தங்க காசை நீ கொடுக்கணுமா, கடனாளியாக இருக்கிறீங்களான்னு சொல்லி கேட்குறாரு. அவர் ஆமாங்க நான் இவருக்கு தர வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்கிறார். ஜட்ஜு கேட்குறாரு, எப்போ நீங்கள் தரப்போகிறீங்க அப்படின்னோடனே, எனக்கு கண்டிப்பாக எனக்கு தர முடியாது, நான் ரொம்ப லாஸ் ஆகிட்டேன், என் கையிலையும் எதுவும் இல்லை, விற்று தரதுக்கு உண்டான சொத்துமும் எதுவும் இல்லை, எல்லாத்தையுமே நான் இழந்துட்டேன், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன், இப்போது என்னால் திருப்பி தரது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி ஜட்ஜுக்கிட்ட அவர் தன்னுடைய நிலைமை எடுத்து சொல்கிறார். உடனே ஜட்ஜ் இருந்துட்டு, உனக்கு நாங்கள் 30 நாள் டைம் தரோம், அந்த 30 நாளைக்குள்ளே நீங்கள் எப்படியாச்சும் இந்த 3000 தினாரை நீங்கள் திருப்பி கொடுத்துடணும், அப்படி உங்களால் திருப்பி கொடுக்க முடியலன்னு சொன்னால் உங்களை நாங்கள் ஜெயிலில் போடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஜட்ஜு சொல்லிடுறார். உடனே இவரும் ரொம்ப கவலையோடு திரும்பி வீட்டுக்கு வந்துடுறார். வீட்டுக்கு வந்துட்டு பயங்கரமான டென்ஷன் இவருக்கு, எப்படி நம்ம இந்த 30 நாளில் இந்த 3000 தினார் காசை வந்து நம்ம திருப்பி தரப்போகிறோம், நமக்கு அதுக்குண்டான வசதி வாய்ப்பு எதுவுமே இல்லையே.
பயன் பேசுனா பேக்ரவுண்ட் யூஸ் பண்ணிக்கோ.
அந்த காலத்துல எல்லாம் 3000 தினார் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பெரிய காசு, அது தங்க காசு. ஒரு நாளைக்கு ஒரு தினார் 2 தினார் இருக்கிறதே பெரிய விஷயம். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம இந்த சம்பவம் நடக்குது. ஸோ நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ வீட்டில் இவர் ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாரு, எப்படி நம்ம இதை திருப்பி தரப்போகிறோம், ஒரு நாளைக்கு 100 தினாரை சம்பாதிச்சாதான் 30 நாளில் நம்ம அந்த 3000 தங்க காசுகளை நம்ம திருப்பி தர முடியும்? அப்போ நம்மளால் முடியாது, கண்டிப்பாக முடியவே முடியாதுங்கிறது அவருக்கு உறுதியாக தெரியும். அப்போ இது மாதிரியான யோசனைகள் அவருக்கு போயிட்டுருக்கு. இப்போ நம்ம வாழ்க்கையில் இது மாதிரியான சம்பவம் எத்தனை பேர்த்துக்கு நடந்திருக்கும், அப்போ எப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம இருப்போம். இப்போ அவருக்கு அந்த மாதிரியான ஒரு யோசனையில் அவர் அப்படியே மூழ்கி இருக்கும்பொழுது அவருக்கு ஒரு யோசனை வருது. பழைய சம்பவம் ஒன்று அவருக்கு ஞாபகம் வருது. என்னன்னாக்கா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ், அவருடைய நபி மொழி ஒன்று அவருக்கு ஞாபகம் வருது. அப்புறம் ஞாபகப்படுத்தி பார்க்குறாரு. அந்த ஹதீஸில் என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா அதனுடைய சுருக்கத்தை இங்கே நான் சொல்கிறேன். அந்த ஹதீஸில் அவருக்கு ஞாபகம் வரக்கூடிய ஹதீஸ் என்னன்னாக்கா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, எந்த மனிதர் அதிகமான கடனில், பிரச்சனைகளில், கஷ்டங்களில் சிக்கிக்கொள்வாரோ அந்த மனிதர் என் மீது அதிகம் அதிகமாக சலவாத் துரூத் ஷரீஃப் ஓதட்டும். அந்த துரூத் ஷரீஃப் அந்த சிக்கல்களையும் அந்த கஷ்டங்களையும் அவரிடத்திலிருந்து எடுத்து சென்றுவிடும் என்பதாக சொன்ன இந்த விஷயம் வந்து அந்த மனிதருக்கு ஞாபகம் வருது. சுப்ஹானல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே சலவாத் படிக்கிறது எவ்வளோ நன்மை பார்த்தீங்களா?
Bayan basma black
இந்த ஞாபகம் வந்த உடனே அவர் என்ன பண்ணுறாரு, நமக்கு வேறு வாய்ப்புகள் இல்லை, சந்தர்ப்பங்களும் எதுவும் இல்லை, நம்மளால் முடியாதுன்னு சொல்லிட்டு இவர் காலையில் இருந்து நைட்டு வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது துரூத் ஷரீஃப், அதாவது சலவாத்து ஓத ஆரம்பித்து இதுவே ஓதிக்கிட்டே இருக்கிறார். வேறு என்ன பண்ண முடியும் அவர்னால? வேறு வாய்ப்புகளே சுத்தமாக முடியவே முடியாது. இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஊரில் வச்சு கணக்கு போட்டு சொல்லணுன்னாக்கா, டெய்லியும் 1 லட்ச ரூபா சம்பாரித்து 30 நாளில் 30 லட்ச ரூபா சம்பாரித்து கொடுக்கணும்னு நம்ம சொன்னோம்னா எப்படி நம்மளால் முடியும்? அந்த அளவுக்கு வசதிகள் நம்மள்ட்ட இருக்கா? உழைச்சாலும் சம்பாதிக்க முடியுமானா முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் அவர் இருக்கார். இப்போ காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் அவர் தஸ்பி எடுத்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் தரூத் ஷரீஃப் ஓதக்கூடியவராக ஆயிடுறார். இதே மாதிரி ஓதிக்கிட்டே இருக்கார். ஒரு நாள் இல்லை, 2 நாள் இல்லை, இதே மாதிரி 27 நாட்கள் கழிஞ்சிருச்சு. ஏன்னா ஜட்ஜு கொடுத்த டைம் பார்த்தீங்கன்னா 30 நாள். இப்போ 27 நாள் இதே மாதிரி அவர் கழிச்சிட்டார். 28வது நாள் வந்துடுது. 28வது நாள் இதே மாதிரி சலவாத்தை ஓதிக்கிட்டு இருக்காரு. அந்த 28வது நாள் தூங்கும் பொழுது, ஏன்னா ஜட்ஜு கொடுத்துருக்கிற டைம் பார்த்தீங்கன்னாக்கா 30 நாள். இப்போ 28வது நாள் அவர் அதே மாதிரி சலவாத்துகளை துரு ஷரீஃப் ஓதிட்டு தூங்கும் பொழுது திடீர்னு அவருடைய கனவுல ஒரு சத்தம் கேட்குது. என்ன கனவு கேட்குறாருனாக்கா, கனவுல நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் தீர்ந்து விடும், உங்களுடைய கடனும் அடைத்து விடப்படும், நீங்கள் கவலைப்படாதீங்க, பதட்டப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த கனவுல அவர் கேட்குறாரு.
Bayan basma black.
காலையில் எழுந்திரிச்சுன்னா ஒரு உள்ளத்தில் ஒரு சின்ன ஒரு ஆறுதல், பரவாயில்ல ஒரு நல்ல ஒரு கனவு பார்த்தோன்னு சொல்லி. இருந்தாலும் எப்படி அது கடனை திருப்பி கொடுக்க போகிறோம் அல்லது எப்படி முடிய போகுதுங்கிறது அவருக்கு தெரியலை. அப்போ 29வது நாளும் அவர் காலையிலிருந்து மறுபடியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது சலவாத் துரூத் ஷரீஃப் ஓதிக்கிட்டே அந்த நாளும் அவருக்கு அப்படியே அந்த நாள் முழுவதுமே கடந்துடுறார். கடந்து இரவு நேரம் அவர் போய் தூங்கும் பொழுது சுப்ஹானல்லாஹ், அவருக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அந்த நாள் இரவில் ஏற்படுது. அவர் கண்கள் மூடி தூங்கும் பொழுது அவருடைய கனவுல ஈருலகத்து தலைவர் கோமான் நபிகள் நாதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதனுள்ள கனவுல அவங்க அல்ஹம்துலில்லாஹ் கனவுல வராங்க. வந்து கவலைப்படாத, நாளைக்கு நீ அலி பின் ஈசா அப்படிங்கிற ஒரு மந்திரியை போய் பார், அந்த ஊரில் இருக்கக்கூடிய அலி பின் ஈசாங்கிற மந்திரியை போய் பார்த்து இந்த மாதிரி உன்னுடைய கடன் அடைக்க சொல்லி நீ கேள், நான் சொன்னதாக சொல்ல அவர் கொடுத்துருவாருன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கனவுல சொல்லிட்டு போயிடுறாங்க. சுப்ஹானல்லாஹ். 30வது நாள் காலையில் எந்திரிச்சிட்டு ரொம்ப சந்தோஷத்தோட அவர் கனவை பார்த்தார். ஒரு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு ஆர்வமாக கிளம்பி அந்த மந்திரியை பார்க்கலான்னு சொல்லி அவர் கிளம்பி போகிறார். போகும்பொழுது தான் அவருடைய உள்ளத்தில் ஒரு சின்ன யோசனை வருது. அந்த மந்திரி இடத்துல போய் நம்ம கேட்டதுக்கு பிறகு அந்த மந்திரி இதற்கு என்ன சாட்சி இருக்குது, என்ன ஆதாரம் இருக்குன்னு சொல்லி கேட்டார்னாக்கா நம்ம என்ன செய்வோம், அந்த இடத்துல நம்மளை யார் நம்புவாங்கன்னு இந்த கனவை பார்த்தோன்னு சொன்னால் அப்படின்னு சொல்லிட்டு அவர் திரும்பி வந்துடுறார். வந்து அந்த 30வது நாளும் அவர் சலவாத்தை ஓதிக்கிட்டு அந்த திக்ர்லேயே துரூத் ஷரீஃப் ஓதிக்கிட்டே அந்த 30வது நாள் அவரோடது முடிய போகுது. அப்போ அந்த நாள் இரவு, கடைசி நாளினுடைய இரவு விடிஞ்சா அவர் ஜட்ஜை போய் பார்க்கணும், கோர்ட்டுக்கு போகணும். ஆனால் அந்த 30வது நாள் கடைசி இரவு மீண்டும் அவர் தூங்குறார். சுப்ஹானல்லாஹ், மீண்டும் அவருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கிது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவருடைய கனவுல வராங்க. வந்து சொல்கிறாங்க, நீங்கள் போய் அலி பின் ஈசாங்கிற மந்திரியை பார்த்து 3000 திரகத்தை 3000 தினாரை நீங்கள் வாங்கிக்கிங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு இந்த மனிதர், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய தலைவரே, நான் அவரிடத்தில் போய் நீங்கள் சொல்வதாக கண்டிப்பாக சொல்லிடுவேன். சொன்னதுக்கப்புறம் என்ன சாட்சி இருக்குது, நீ சொல்கிறது உண்மை அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னு சொல்லி கேட்டுட்டா யார் ரசூலுல்லாஹ் நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நீங்கள் அவரிடத்துல போய் அலி பின் மூசாவே, காலையில் ஃபஜ்ருடைய தொழுகையை நீங்கள் தொழுதற்கு பிறகு யாரிடத்திலுமே பேசாமல் 5000 முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது என் மீது நீங்கள் சலவாத்து சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள் என்பதாக நீங்கள் சொல்லுங்கள். இதை நீங்களும் அல்லாஹும் மாத்திரமே அறிவீங்க, வேறு யாருமே இதுக்கு இந்த விஷயத்தை யாருக்குமே தெரியாது என்பதாக நீங்கள் போய் இந்த ரகசியத்தை அவர்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நற்செய்தியை சொல்லிட்டு அவர் போயிறார். இந்த ஆஷிக்கு ரசூலுக்கு மிகப்பெரிய ஆனந்தம். காலையில் எந்திரிச்ச உடனே இப்போ இவர்கிட்ட வந்து ஒரு அத்தாட்சியும் இருக்குது, ஒரு சாட்சியும் இருக்குது. அவர் கேட்டால் என்ன சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரமும் இவருக்கு கிடச்சிருச்சு. கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இவர் என்ன பண்ணுறாருனாக்கா, அலி பின் ஈசா அந்த மந்திரியை பார்க்கறக்காக வேண்டி மந்திரி சபைக்கு போகிறார்.
மந்திரி சபைக்கு போனோடனே அந்த சபையில் மற்ற ஆட்கள் எல்லாம் அமர்ந்திருக்காங்க. அப்போ இவர் மந்திரியை பார்த்து பேசணும்னு சொல்கிறாரு. உடனே மந்திரி அழைக்கிறாரு. அப்போ மந்திரிகிட்ட கேட்குறாரு, என்ன விஷயமா வந்திருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாரு. உங்களுக்காக வேண்டி நான் ஒரு செய்தி கொண்டு வந்திருக்கிறேன், ஒரு பொன்னான செய்தி கொண்டு வந்திருக்கேன்னு சொல்கிறார். யாரிடத்திலிருந்து அந்த செய்தி அப்படின்னு கேட்குறாரு அந்த மந்திரி. இப்போ உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஈருலகத்து தலைவரான மதினத்து மாமன்னர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து நான் செய்தி கொண்டு வந்திருக்கிறேன்னு சொன்னோன்னே அந்த மந்திரிக்கு ரொம்ப ஆனந்தமாக போச்சு. அப்படியா, சுப்ஹானல்லாஹ், செய்தி என்னங்கிறது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக அவர் கேட்குறார். அப்போது அந்த மனிதர் சொல்கிறாரு,
Bayan basma background use பண்ணு.
நான் இது மாதிரி 3000 தினாருக்கு கடனாளியாக ஆயிட்டேன். இன்னைக்கு கோர்ட்டில் போய் நான் அந்த 3000 தினாரை நான் கட்டணும், என்னோட கடனை நான் தீர்க்கணும். அதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களிடத்துல வந்து அதை கேட்டு வாங்கிக்க சொன்னாங்கன்னு சொல்லி இந்த மனிதர் சொல்கிறார். அப்படின்னா அதுக்கு என்ன நீங்கள் சாட்சி, நான் எப்படி உங்களை நம்புறது, என்ன ஆதாரம் இருக்குது நீங்கள் சொல்கிறது உண்மை அப்படிங்கிறதுக்கு? சுப்ஹானல்லாஹ், இவர் சொல்கிறாரு, என்னுடைய ஆக்கா, என்னுடைய தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாட்சி இல்லாமல் என்னை அனுப்பவில்லை. நீங்கள் அலி பின் ஈசா, நீங்கள் ஃபஜ்ருனுடைய தொழுகையை தொழுது முடிச்சதுக்கப்புறம் 5000 முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலவாத்து ஓதுவீங்களாமா. அந்த 5000 எண்ணிக்கை பூர்த்தியாகும் வர நீங்கள் யாரிடத்துலையுமே பேச மாட்டீங்களாமா. அதே மாதிரி இந்த விஷயம் உங்களுக்கும் அல்லாஹுக்கும் மாத்திரமே தெரியும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு சொல்லி அவர் அந்த ஆதாரத்தை, அந்த சாட்சியை அவருக்கு சொல்கிறார், அந்த ப்ரூஃப் அவருக்கு சொல்கிறார். இதை கேட்ட உடனே சுப்ஹானல்லாஹ், அந்த மந்திரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நேசராக இருந்தார். நேசராக இருக்கக்கூடிய அந்த மந்திரிக்கு ஆனந்தமும் சந்தோஷமும் தாங்க முடியல. அப்பேற்பட்ட பேரானந்தத்தில் பேரின்பத்தில் அவர் மூழ்கி போயிடுறார். சுப்ஹானல்லாஹ், என்னுடைய தலைவர், நான் யாரை உயிருக்கு உயிராக நேசிக்கின்றேனோ அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்னுடைய துரூ ஷரீஃப், நான் ஓதக்கூடிய துரூ ஷரீஃபை அவர் அங்கீகரித்து கொண்டாரா, அவர் ஏற்றுக்கொண்டாரான்னு சொல்லிட்டு அவர் அந்த ஆனந்தத்தில் அந்த நபிநேசர் எந்திரிச்சு நின்று சுப்ஹானல்லான்னு சொல்லி அவர் ஆனந்தத்தில் அவருடைய ரூமுக்கு போகிறார்.
Bayan basma background use பண்ணு.
ரூமுக்கு போயிட்டு வந்து திரும்பி வரும்பொழுது அந்த 3000 தினாரை கொண்டு வந்து இந்த ஆஷிக் ரசூலினுடைய கையில் இந்த 3000 தினாரை கொடுக்குறார். கொடுத்துட்டு சுப்ஹானல்லாஹ், இந்த 3000 தினார் தங்க காசு என்னுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய ஈருலகத்து தலைவர், என்னுடைய ஆக்கா, என்னுடைய தலைவர், என்னுடைய நாதர், அவர் சொன்ன அந்த 3000 தினாரை நான் அதை மீறக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த 3000 தினாரை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், இதை நீங்கள் வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி அந்த 3000 தினாரை கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு மீண்டும் இன்னொரு 3000 தினார் எடுக்கிறார், தங்க காசு எடுத்து, நீங்கள் என்னுடைய உயிருக்கும் உயிர், உயிருக்கும் உயிரான, உயிரிலும் மேலான நான் நேசிக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செய்தியை, பொன்னான அந்த செய்தியை நீங்கள் கொண்டு வந்தீங்க பார்த்தீங்க இல்லையா, அந்த சந்தோஷத்துல இந்த 3000 தினாரை நான் உங்களுக்கு தரேன்னு சொல்லி அதை கொடுக்கிறார். மீண்டும் இன்னொரு 3000 தினாரை எடுக்கிறார். எடுத்து, ஓ ஓ நபி நேசரே, நீங்கள் இந்த 3000 தினாரை வச்சுட்டு தொழில் தொடங்குங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுடைய வீட்டுக்கும் மேலும் இந்த 3000 தினாரை நீங்கள் வந்து செலவு செய்யுங்கன்னு சொல்லிட்டு இந்த 3000 தினாரையும் கொடுத்துறாரு. கொடுத்துட்டு சொல்கிறாரு, ஓ தோழரே, உங்களுக்கு வேறு ஏதாவது ஃப்யூச்சரில் ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக எந்த ஒரு கூச்சப்படாமல் எங்கிட்ட வாங்க, உங்களுடைய சகோதரர் இங்கே இருக்கிறதா நீங்கள் நினச்சிக்குங்க, கண்டிப்பாக நீங்கள் இங்கே வாங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் அவர் வழி அனுப்பிச்சு வைக்கிறார்.
Bayan versus background.
இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நேசிக்கக்கூடிய இந்த நபி நேசருக்கு என்ன செய்யறதுனே புரியலை. ஒரு நாளுக்கு முன்னாடி வரைக்கும், ஒரு இரவுக்கு முன்னாடி வரைக்கும் 3000 தினாரனுடைய கடனாளியாக இருக்கிறார். ஆனால் இப்போ அந்த மனிதனுடைய கையில் 9000 தினார் தங்க காசு இருக்குது. அந்த மனிதர், அந்த நபி நேசர், சுப்ஹானல்லாஹ், ஆனந்தத்திலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இருக்கக்கூடிய காதலை வெளிப்படுத்த முடியாமல் கண்ணில் தண்ணீர் விட்டு கொண்டு அழுது கொண்டே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்து கொண்டே அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லிக்கொண்டே அந்த மனிதர் கோர்ட்டை நோக்கி போகிறான். கோர்ட்டுக்கு போனதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் என்ன ஒரு எண்ணம் நினைப்பில் இருக்கிறாங்கன்னு சொன்னால், எப்படி இருந்தாலும் அவர் வரப்போகிறாரு, வந்து ஏங்க என்னால் முடியல, 3000 தினாரை திரட்ட முடியல, என்னை நீங்கள் கைது செஞ்சுக்குங்க, தண்டனை கொடுங்கன்னு சொல்லி கேட்க போகிறாரு அப்படின்னு சொல்லி ஜட்ஜும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவர் போகிறாரு.
Bayan versus background use பண்ணு.
போய் ஜட்ஜ் இடத்துல இந்த 3000 தினாரை ஒப்படைச்சிட்றாரு. அப்போ ஜட்ஜு, ஒரு நிமிஷம் இருப்பா, எப்படி உனக்கு இந்த 3000 தினார் கிடச்சிச்சு? நீயும் ரொம்ப ஏழைப்பட்டவனாக இருக்க, உங்ககிட்ட சம்பாதிக்கிறதுக்குண்டான வேறு எந்த வழிகளும் இல்லை, எந்த பிஸ்னஸும் இல்லை, உன்னால் எப்படி இவ்வளோ பெரிய தொகையை திரட்ட முடிஞ்சிச்சுன்னு சொல்லி அவர் கேட்குறாரு. சுப்ஹானல்லாஹ், அந்த காலத்தில் எப்படிப்பட்ட ஆஷிக்கிய ரசூல் என்று சொல்லக்கூடிய நபிகள் நாயகத்தை நேசிக்கக்கூடிய நேசர்களாக எத்தனை பேர் வாழ்ந்து கொண்டிருந்தாங்கன்னு சொல்லி இந்த சம்பவங்கள் எல்லாம் நமக்கு ஒரு படிப்பினையாக இருக்கும். அந்த ஜட்ஜ் இந்த இப்படி கேட்குறாரு. கேட்ட உடனே இவர் பதில் சொல்கிறாரு. என்னென்னலாம் நடந்துச்சோ அந்த 30 நாளும் என்னென்னலாம் இவர் செஞ்சாரோ என்னென்னலாம் நடந்துச்சோ அத்தனையுமே அந்த ஜட்ஜுக்கிட்ட சொல்கிறாரு. சுப்ஹானல்லாஹ், அந்த ஜட்ஜு என்ன பண்ணுறாருன்னா உடனே தன்னுடைய சீட்லேருந்து எந்திரிச்சு தன்னுடைய ரூமுக்கு போகிறார். ரூமுக்கு போயிட்டு அவர் திரும்பி ஒரு 3000 தினார் தங்க காசோட வந்து அவர் அவருடைய அந்த கடனாளியினுடைய கையில் இந்த ஜட்ஜு காசை கொடுத்துட்டு சொல்கிறாரு, எப்படி அலி பின் ஈசா மந்திரி எல்லா நன்மையுமே அவரும் எடுத்துட்டு போயிடுவாரா? நானும் என்னுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய நபியினுடைய அடிமையாக நானும் இருக்கிறேன், இப்போ நான் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கக்கூடாதா, எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுடைய கடனை நான் தான் அடைப்பேன்னு சொல்லிட்டு அந்த 3000 தினாரை அந்த கடனாளி கையில் அந்த ஜட்ஜு கொடுத்துட்றாரு.
இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த ரூம்ல இருந்து இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஆஷிகே ரசூலினுடைய நண்பர் அவர் என்ன சொல்கிறாருனாக்கா, ஜட்ஜ் அவர்களே, ஒரு நிமிஷம் காசி சாபே இருங்க, நானும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அடிமைதான், அவருடைய உம்மத்தினர் தான் நானும் இன்ஷா அல்லாஹ் இதில் பங்கெடுத்துக்கணும்னு சொல்லி ஒரு காகிதமும் ஒரு பேனாவும் கொடுங்க, நான் வந்து இவர் எனக்கு தர வேண்டிய கடனை மன்னிச்சிட்றேன்னு சொல்லி எழுதி கொடுத்துறேன்னு சொல்லிட்டு அவர் உடனே எழுதி ஜட்ஜு கையில் கொடுத்துட்றாரு.
Bayan basmaz background use பண்ணுங்க.
எனக்கு அதில் நன்மைகளில் பங்கு வேணும்னு சொல்லி. சுபஹானல்லாஹ், ஒவ்வொருத்தருக்கு மிஞ்சி ஒருத்தரா ஆஷிகே ரசூலாக நபி நேசர்களாக இருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். உடனே அந்த கடனாளி என்ன செய்கிறார், இப்போ 3000 தினாரை ஜட்ஜிட்டு இருந்து வாங்கினார் இல்லையா, அந்த 3000 தினாரை கொண்டு போய் ஜட்ஜு காசி சாப் அவங்களே நீங்கள் இந்த பணத்தை வச்சுக்கோங்க, அதை அவர் தான் கடனை மன்னிச்சிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3000 தினாரை திருப்பி கொடுக்குறாங்க. இந்த ஜட்ஜு சொன்னாங்களாமா, ஓ நபி நேசரே, நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெயரால் ஒரு விஷயத்தை கொடுத்துட்டோன்னு சொன்னால் அதை திருப்பி வாங்க மாட்டோம், அதை நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லி அந்த ஜட்ஜு சொல்லிடுறாரு. சுபஹானல்லாஹ். அந்த மனிதர் ஒரு நாள் முன்னாடி வரைக்கும் கடனாளியாக இருந்த மனிதர் இப்பொழுது 12,000 தினாருக்கு சொந்தக்காரராக அந்த மனிதராகிவிட்டார். அல்லாஹு அக்பர். எப்பேற்பட்ட வாய்ப்பு அந்த மனிதருக்கு. இந்த சம்பவம், குறிப்பிட்ட சம்பவம் எல்லா புத்தகங்களையுமே மேக்சிமம் துரூ ஷெரீஃபினுடைய சலவாத்தினுடைய நன்மைகளை எடுத்து சொல்லக்கூடிய புத்தகங்கள்ல எல்லாத்துலேயுமே இந்த நம்மளுடைய உலமாக்கள் இந்த சம்பவத்தை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு சம்பவம் ஈமானுக்கு சுபஹானல்லாஹ் சுவை ஊட்டக்கூடிய ஒரு சம்பவம் அது சம்பவம்.
Bayan basmaz background use பண்ணுங்க.
அதே மாதிரி இந்த சம்பவத்திலிருந்து நமக்கு ஏகப்பட்ட படிப்பினைகள் இருக்குது. ஏகப்பட்ட நம்மளுடைய வாழ்க்கைக்கு இந்த சம்பவத்திலிருந்து நம்ம எடுத்துக்க முடியும். ஒன்று, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள உயிருக்கு உயிராக நேசிக்கணும் அப்படிங்கிறது இதிலிருந்து எடுத்துக்கக்கூடிய முதல் முதல் சம்பவம். இன்னொன்று, ஒரு மனிதனுக்கு கடன் தொல்லை இருந்தாலும் சரி, அவனுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் சரி, அவனை சூழ்ந்திருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாம் அவனை ஒதுக்கி வச்சு அவனை கேவலப்படுத்தி அவனை ஒதுக்கி வச்சாலும் சரி, அவனுடைய வாழ்க்கையே சுமையுள்ளதாக கஷ்டம் உள்ளதாக கசப்புள்ளதாக ஆனாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரே மருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் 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 அதிகமாக சலவாத்து சொல்லக்கூடிய பழக்கத்தை அந்த மனிதன் வைத்திருந்தால் இன்ஷா அல்லாஹ் அந்த சலவாத், அந்த துரூ ஷரீஃப் அந்த மனிதனை அந்த கஷ்டத்திலிருந்தும் அந்த முசீபத்திலிருந்தும் வெளிக்கொண்டு வரும். அதே போன்று யார் அதிகம் அதிகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து சொல்லக்கூடிய துரூ ஷரீஃபை சொல்லக்கூடிய பழக்கம் வச்சிருக்காங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுடைய முகம் பிரகாசிக்கும், ஒளிமிடரச் செய்யும், அவங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீர்ந்துவிடும், அவங்கள் அல்லாஹ்வுடைய ரஹமத்துக்கு அந்த மனிதர்கள் ஆளாகி விடுவார்கள். தன்னுடைய சந்ததியர்களுக்கு யார் சலவாத்து சொல்லக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்தி விடுகின்றார்களோ அந்த சந்ததியர்கள் ஒழுக்கம் உள்ள சந்ததிகளாக, அந்த குழந்தைகள் தன்னுடைய தாய் தந்தையர்களுக்கு அடிபணிந்து நடக்கக்கூடிய சந்ததிகளாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடிய சந்ததியாக அந்த சந்ததிகள் ஆகிவிடும்.
Bayan basmaz background use பண்ணுங்க.
அதனால் நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் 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 எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சலவாத்தை சொல்லக்கூடிய பழக்கத்தை நாம் ஏற்படுத்த வேண்டும். ஒரு கவிஞர் அழகாக சொன்னார், கஷ்டத்தில் மூழ்கி இருக்கின்றீர்களா, சலவாத்து சொல்லுங்கள், மதினாவுக்கு செல்ல வேண்டுமா, சலவாத்து சொல்லுங்கள் என்பதாக சொன்னார். சுபஹானல்லாஹ். அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகமாக சலவாத்து சொல்லக்கூடிய பழக்கத்தை நாம் ஏற்படுத்த வேண்டும். அல்லாஹு தாலா நம்மை உண்மையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடிய நேசர்களாக நம்மை அனைவரையும் அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிய வேண்டும். அதற்கு நம்மும் எடுக்கக்கூடிய முயற்சி அதிகம் அதிகமாக சலவாத்து சொல்லணும். யாருக்குங்க ஆசையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவுல பார்க்கணும், தன்னுடைய கபர்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வேண்டும் என்ற ஆசை யாருக்கு இல்லாமல் இருக்கின்றது? ஆசை மட்டும் இருந்தால் போதுமா? அதற்குண்டான முயற்சியும் எடுக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இன்று நியத்து வையுங்க, இன்னிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது குறைஞ்சது ஒரு 313 தடவையாவது சலவாத்தை நான் சொல்லுவேன் என்று நியத்து வையுங்கள். அல்லாஹ் போதுமானவன். இன்ஷா அல்லாஹ் இந்த சேனலையும் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை அதிகம் அதிகமாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஆஷிகே ரசூல் நபி நேசர்களை இன்ஷா அல்லாஹ் உருவாக்க வேண்டும். நபி நேசர்கள் உருவாக வேண்டும். இன்றைக்கி நம்ம எல்லாம் சலவாத்தை மறந்து இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இதை ஞாபகப்படுத்தி இந்த பழக்கத்தை நம்ம ஏற்படுத்த வேண்டும். கண்டிப்பாக பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து ஒரு உருதுனுடைய பயான்லேருந்து எடுத்தது. அந்த வீடியோவையும் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். இந்த உருது வெர்ஷனையும் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கனாக்கா இன்ஷா அல்லாஹ் அது டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதையும் நீங்கள் தாராளமாக ப்ளே பண்ணி பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.